சற்று முன் CSK அணிக்குள் வெடித்த திடீர் மோதல், சட்டென அணியிலிருந்து மொத்தமாக வெளியேறிய CSK ஓனர், உச்சக்கட்ட பதட்டத்தில் ரசிகர்கள். அதாவது நடந்து வரும் ஐபிஎல் சீசனில் CSK அணியின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது இதுவரை CSK அணியின் வரலாற்றில் இல்லாதவாறு மிகவும் மோசமாக இருந்து வருகிறது. அதுவும் நேற்று நடைபெற்ற கொல்கத்தா அணிக்கு எதிரான போட்டியில் CSK அணியின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது வரலாறு காணாத அளவுக்கு மிகவும் உச்சக்கட்ட மோசமாக இருந்தது. தல தோனி போன்ற ஜாம்பவான் வீரர் அணியில் இருந்தும் கூட இந்தளவுக்கு ஒரு கொடூரமான தோல்வி என்பது CSK சப்போர்ட்டர்ஸ்கள் பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அதுவும் நேற்றைய போட்டியில் மட்டும் சரியாக அறுபத்தோரு பந்துகளை டாட் பாலாக ஆடியிருக்கிறது CSK அணி. அதாவது டாட் பாலுக்கு மரம் நடுவார்கள் என்று சொன்னாலும் சொன்னார்கள், அதை நம்பி நம்ம CSK அணியோ மொத்த கிரவுண்டிலையும் மரத்தை நட்டு வச்சுட்டாங்க. இதை கேட்பதற்கு வேடிக்கையாக இருந்தாலும் கூட CSK அணியின் பர்ஃபார்மன்ஸ் என்பது அந்தளவுக்கு மோசமாகத்தான் இருந்தது. ஒரு போட்டியில் வெற்றி தோல்வி கூட இயல்புதாங்க. ஆனால் வெற்றிக்கான போராட்டமே இல்லாத தோல்வி என்பதுதான் இங்கே கேள்விக்குறி. அப்படித்தான் CSK அணி இந்த சீசன் முழுக்க விளையாடி வருகிறது. குறிப்பாக கொல்கத்தா அணிக்கு எதிரான இந்த போட்டியில் டெஸ்ட் போட்டியை மிஞ்சும் அளவுக்கு பேட்டிங் செய்திருந்தது CSK அணி. அவ்வளவு ஏன், ஐசிசி டெஸ்ட் ரேங்கில் இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிகளை தாண்டி இப்போது முதலிடத்தில் நம்ம CSK அணிதான் இருக்கிறது என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். அந்தளவுக்கு சர்வதேச அணிகளை மிஞ்சிய டெஸ்ட் அணியாக உருவெடுத்திருக்கிறது CSK. ஆக மொத்தம் இந்த இடத்திலிருந்து இனிமேல் நம்ம CSK அணியால் பிளே ஆஃப் செல்ல முடியுமா என்று கேட்டால் கொஞ்சம் சந்தேகந்தாங்க. கண்டிப்பாக இப்போது உள்ள CSK அணியை சரி செய்வது என்பது கடினம். அதாவது தற்போது CSK அணி ஸ்குவாடில் உள்ள வீரர்களை வைத்து அணியை மேம்படுத்துவது என்பது கடினம். நடந்து முடிந்த மெகா ஏலத்தில் வீரர்களை தேர்வு செய்ததில் CSK அணி மிகப்பெரிய தவறு செய்துவிட்டது என்றே தெரிகிறது. ஏனென்றால் தற்போதைய CSK அணி ஸ்குவாடில் உள்ள வீரர்களில் வெறும் பத்து சதவீதம் தான் சர்வதேச போட்டிகளில் விளையாடி கொண்டிருப்பவர்கள். மீதி தொண்ணூறு சதவீத வீரர்கள் ஒன்று ரிட்டையர் ஆனவர்கள் அல்லது சர்வதேச அனுபவம் இல்லாத புதுமுக வீரர்கள். மேலும் இதை மனதில் வைத்துதான் CSK அணியின் ஓனரான ஸ்ரீனிவாசனும் CSK அணியை மீட்டெடுக்க இந்த சீசனில் பல ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார். ஆனால் அதில் நிறைய ஆலோசனைகள் தவிர்க்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக இப்போது CSK அணியின் ஓனர்ஷிப்பிலிருந்து தான் விலக முடிவெடுத்துள்ளதாகவும் ஸ்ரீனிவாசன் அறிவிக்க உள்ளார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. அதாவது CSK அணியை வேறு ஒருவரிடம் கைமாற்றிவிட CSK ஓனர் முடிவு செய்துவிட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த செய்தி ஒட்டுமொத்த CSK ரசிகர்களையும் மேலும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. சரி, நீங்க சொல்லுங்க, தற்போதைய உள்ள CSK அணி வீரர்களை வைத்தே CSK அணியை மேம்படுத்தி விடலாமா அல்லது புதிய வீரர்களை அணிக்குள் கொண்டு வருவதுதான் இதற்கு தீர்வாக இருக்குமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.